திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே எரிவாயு சிலிண்டர் ஏற்றி சென்ற லாரி பேரிகார்டு தடுப்பில் மோதி விபத்து ஏற்பட்டு ஏரியில் கவிழ்ந்ததில் எரிவாயு சிலிண்டர்கள் தண்ணீரில் விழுந்து மிதக்கின்ற காட்சியை தற்போது பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே எரிவாயு சிலிண்டர் ஏற்றி சென்ற லாரி பேரிகார்டு தடுப்பில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே எரிவாயு சிலிண்டர் ஏற்றி சென்ற லாரி பேரிகார்டு தடுப்பில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இந்த விபத்து குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே ஆற்காடு சாலை மோராடம் ஏரிக்கரை பகுதியில் செங்கல்பட்டிலிருந்து கேஸ் கம்பெனி, அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் கேஸ் கம்பெனியிலிருந்து 300க்கும் மேற்பட்ட முழு கொள்ளளவு கொண்ட சிலிண்டர்கள் ஏற்று லாரி ஒன்று மோராடம் ஏரிக்கரை வந்தபோது திடீரென ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து இடதுபுறமாக ஏரியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 300க்கும் மேற்பட்ட சிலிண்டர்கள் ஏரியில் மிதக்க வருகின்றன. அதனை காட்சியில் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து சிலிண்டர்கள் ஏரியில் மிதந்து வருகிறது. தற்போது அதனை கிராம மக்கள் உதவியுடன் கேஸ் கம்பெனி ஊழியர்கள் மீட்டு வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து மோராடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதில் ஓட்டுநர் பலத்த காயமடைந்து செய்யாறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் மேலும் ஏரிக்கரையில் மிதக்கும் எரிவாயு சிலிண்டர்கள் மற்றும் அதனை மற்றொரு வாகனத்தில் ஏற்றிக் கொண்டு வரும் அந்த கேஸ் கம்பெனி ஊழியர் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கற்பகம்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.